தொழில்முனை ஆர்வமுள்ள அனைவருக்கும் வணக்கம். நம்ம Super Mentor சேனலில் ஃபுட் பிஸ்னஸ் சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வரிசையில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா plain plain idli செல் பண்ணுற பிஸ்னஸை வந்து தொடங்குறது சம்மந்தமாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதை தொடங்குறதுக்கு தேவையான விஷயங்களை வந்துட்டு நம்ம இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ணலாம். இந்த ஐடியா பிஸ்னஸ் கான்செப்ட் எங்கேருந்து வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஈரோட்டில் ஒரு இட்லி மார்க்கெட் அப்படின்ற ஒரு பிளேஸே இருக்குது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு லட்சம் இட்லியை வந்துட்டு பிளெயின் இட்லியை சேல் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு நம்ம ஊரில் நம்ம பகுதியில் செஞ்சால் என்ன அப்படின்ற அடிப்படையில் தான் இந்த பிஸ்னஸ் கான்செப்டே வந்துட்டு இருக்குது. ஸோ இட்லி வந்துட்டு பிளெயின் இட்லி வந்துட்டு தயாரிக்கிறதுக்கு முதல்ல நமக்கு தேவையான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கமர்ஷியல் இட்லி மேக்கர் வந்துட்டு கண்டிப்பாக நமக்கு தேவை. ஸோ இங்கே நீங்கள் வீடியோவில் பார்த்துன்னு இந்த கமர்ஷியல் இட்லி மேக்கர் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து ஐம்பத்தி நாலு பீசஸ் வந்துட்டு ரெடி பண்ண முடியும் அப்படின்றாங்க. அதாவது சிக்ஸ் ட்ரே இருக்குது. இதில் ஒரு ட்ரேயில் பார்த்தீங்கன்னா ஒம்பது இட்லி வரும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு கண்டிப்பாக நமக்கு ஒரு இட்லி மேக்கர் வந்துட்டு தேவைப்படும். ஸோ அடுத்த விஷயங்களை பார்க்கலாம் வாங்க. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு மாவு தயாரிக்கிறதுக்கு எப்படி செலவாகுது, என்ன செலவாகுது அப்படின்றத வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இங்கே பார்த்திங்கன்னா இது வந்துட்டு எங்கள் வீட்டில் நான் செஞ்சது அடிப்படையில் வந்துட்டு இந்த அளவை வந்து கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்துட்டு சாஃப்டான இட்லி வந்துட்டு எந்த மாதிரி என்ன மூலப்பொருட்களை சேர்த்தா கிடைக்கும் அப்படின்ற அடிப்படையில் வந்துட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு விலையை நிர்ணயிக்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா புழுங்கல் அரிசி வந்துட்டு நமக்கு ரெண்டு கிலோ முந்நூறு கிராம் தேவைப்படுது. பச்சரிசி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறு கிராம் தேவைப்படுது. ஜவ்வரிசி நூறு கிராம், அவல் ஐம்பது கிராம், வெந்தயம் இருபது கிராம், உளுந்து பார்த்திங்கன்னா நானூறு கிராம். ஸோ இதோட ஒரு கிலோ விலையை வந்துட்டு நான் இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்கேன். ஒவ்வொன்றத்தோட ஒரு கிலோ விலையை வந்துட்டு இந்த இடத்துல கொடுத்துருக்கேன். ஸோ இந்த ரெண்டு கிலோ முந்நூறு கிராமுக்கு நமக்கு எவ்வளோ செலவாகுதுன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தெட்டு ரூபா வந்துட்டு புழுங்கல் அரிசிக்கு மட்டுமே செலவாகுது. பச்சரிசிக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலு ரூபா செலவாகுது. ஸோ ஜவ்வரிசிக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது ரூபா செலவாகுது அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுத்துக்கும் வந்து எவ்வளோ செலவாகுதுன்னு அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா நமக்கு செலவாகிறது இரநூத்தி எழுபத்தஞ்சி ரூபா ஐம்பது பைசா செலவாகுது. ஸோ வெயிட் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாவை இந்த ஹோல் குவான்டிட்டி வந்துட்டு அரிசியில் தண்ணியில் ஊற வச்சு அதை எடுத்து அரைக்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு ஒம்பது கிலோ மாவு கிடைக்குது. ஸோ இரநூத்தி எழுபத்தஞ்சி ஒம்பது கிலோ மாவு கிடைக்குது. ஸோ அப்போது ஒரு கிலோவோட மாவோட காஸ்ட்டு பார்த்திங்கன்னா முப்பது ரூபா வருது. இந்த ஒரு கிலோ அதாவது மொத்தம் நாற்பத்தி ரெண்டு கிராம் ஒரு இட்லி அளவு அப்படின்னு எடுத்துக்கணுங்கன்னா நமக்கு இருபத்தி மூணு இட்லி ஒரு கிலோ மாவுக்கு கிடைக்குது. ஸோ முப்பது முப்பது ரூபா வந்து காஸ்டிங் பர் கேஜி ஆஃப் மாவு அப்படின்னா இருபத்தி மூணு இட்லி கிடைக்குதுன்னா ஒரு இட்லியோட விலை வந்துட்டு நமக்கு ஒரு ரூபா முப்பது காசு ஆகுது. ஓகேங்களா? இந்த இருபத்தி மூணு இட்லி எந்த இடத்துல உங்களுக்கு, அதாவது இந்த இருபத்தி மூணு இட்லி வந்துச்சு அப்படின்னு சொன்னால் பார்த்தீங்களா நாற்பத்தெட்டு கிராம், அது வந்துட்டு எந்த அளவு பிரகாரம் போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வீடியோ ப்ளே ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா இது எங்கள் வீட்டில் இருந்த ஒரு இட்லி பாத்திரம். ஸோ இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி நாலு கிராம் வருது. அதாவது வெறும் இட்லி பாத்திரம் மட்டுமே தொண்ணூற்றி நாலு கிராம் வருது.
ஸோ மாவு ஊற்றி வச்சு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு முந்நூற்றி ஏழு கிராம் வருது. ஸோ அவிச்சி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முந்நூற்றி இருபத்தி மூணு கிராம் வருது. ஸோ டிவைட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு கிலோ மாவுக்கு இருபத்தி மூணு இட்லி அப்படின்ற மாதிரியான கணக்கு வந்துட்டு உங்களுக்கு க கிடைச்சிரும். ஸோ இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு லாபம் என்ன வரும் அப்படின்றத பார்க்கலாம். ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஷீட்டுக்கு போயிட்டேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். அதாவது நீங்கள் ஒரு கிலோ மாவு தான் ரெடி பண்ணுறீங்க, ஓகேங்களா. அதுக்கு முப்பது ரூபா செலவாகுது ஒரு கிலோ மாவுக்கு. எல்பிஜி காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா செலவாகுது அப்படின்ற மாதிரி எடுத்துன்னு இருக்கேன். ஸோ டோட்டல் எக்ஸ்பென்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தஞ்சு ரூபா. அந்த ஒரு கிலோ மாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஆக்சுவலாக இருபத்தி மூணு இட்லி, ஓகேங்களா, இருபத்தி மூணு இட்லி கிடைக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ ஜஸ்ட்டு வந்துட்டு நீங்கள் ஒரு இருபத்தி மூணு இட்லி வந்துட்டு சேல் பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போவே வந்துட்டு நீங்கள் ப்ராஃபிட்குள்ளே வந்துடுறீங்க, ஓகேங்களா. அதாவது என்ன செல்லிங் ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு ரூபா ஐம்பது பைசா, ஓகேங்களா. ஏன் மூணு ரூபா ஐம்பது பைசான்னு வச்சுருக்கிறோம் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் நான் பார்த்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரைஸ் தான் இருக்குது. மூணு ரூபா ஐம்பது காசுக்கு ஒரு பிளைன் இட்லி வந்து விற்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ ஓகேங்களா. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே அந்த விற்கிற மாவோட இட்லியோட அளவு வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணி பார்க்கலாம். இப்போ ரெண்டு கிலோ மாவுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு நாற்பத்தி ஆறு இட்லி தொண்ணூத்தோரு ரூபா லாபம் கிடைக்குது. ஸோ அதே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மூணு கிலோ மாவு அப்படி போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தொம்போது இட்லிக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு நூற்றி முப்பத்தி ஆறு ரூபா லாபம் கிடைக்குது, ஓகேங்களா. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோ மாவு அதாவது போடுறோம் அப்படின்னா ஒரு நூற்றி பதினஞ்சு இட்லியை நம்ம சேல் பண்ணுறது மூலமாக நமக்கு இரநூத்தி இருபத்தி ஏழு ரூபா வந்து கிடைக்குது. ஸோ வீட்டில் வந்துட்டு ஏதாவது தொழில் தொடங்கணும், முதலீடு இல்லை, என்ன பண்ணுறது அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல அருமையான பிஸ்னஸ் வாய்ப்பு தான் இது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோ மாவு, அதாவது ஒரு இரநூத்தி முப்பது இட்லி வந்துட்டு நம்மளால் சேல் பண்ண முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு நானூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா வந்துட்டு லாபமாக மட்டுமே நிற்கிது. ஸோ நானூற்றி ஐம்பத்தஞ்சு இன்ட்டு முப்பது நாள் நம்ம ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு ஒரு நாள் ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி அறநூற்றம்பது ரூபா வந்துட்டு நமக்கு லாபமாக நிற்கிது. ஸோ இப்போது பார்த்தீங்கன்னா இதை வந்துட்டு நம்ம இந்த இரநூத்தி முப்பது இட்லியை வந்துட்டு நமக்கு விற்கிறதுக்கு வந்து ஒருத்தருக்கு வந்துட்டு நாலு இட்லி வாங்கின்னு போகிறாரு அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து நமக்கு நம்ம கடைக்கு ஒரு ஐம்பது கஸ்டமராவது இருந்தால் தான் நம்மளால் வந்து இந்த லாபத்தை வந்து அச்சீவ் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோவில் நான் பார்த்த அந்த அக்கா வந்துட்டு ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா அவங்க அதாவது அந்த பகுதியில் நிறைய கடைங்க இருக்குது. அந்த நிறைய கடைங்க இருக்கிறதுனால வந்துட்டு ஒரு நாளைக்கு வந்து அவங்களால ஐநூறு இட்லி விற்க முடியுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா அதாவது காலையில் ஐநூறு இட்லி, சாயந்தரம் ஒரு ஐநூறு இட்லி அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிறாங்க. ஸோ ஒரு நாளைக்கு ஆயிரம் இட்லி வந்துட்டு அவங்களால சேல் பண்ண முடியுது. ஸோ ஆயிரம் இட்லிக்கு பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு நாற்பத்தி அஞ்சு கிலோ மாவு தேவைப்படுது அப்படின்னா ஆயிரம் இட்லி. ஸோ அந்த அக்காவால் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்துட்டு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு ரூபா வந்துட்டு லாபம் சம்பாதிக்க முடியுது. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா லேபரை நான் சேர்க்கவே இல்லை. அவங்க வீட்டில் இருக்கிற குடும்ப உறுப்பினர்கள் மட்டுமே சேர்ந்து செய்கிறது மூலமாக தான் இந்த லாபத்தை வந்துட்டு அவங்களால அச்சீவ் பண்ண முடியும். ஸோ இப்போ லேபர் சேர்க்குறோம் அப்படின்ற மாதிரி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லேபருக்கு ஒரு இரநூறுபா சே கொடுக்குறோம் அப்படின்னா நம்மளோட லாபம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஏழு ரூபா. அதாவது அந்த அக்காவோட லாபம் பார்த்திங்கன்னா அந்த வீடியோவில் பார்த்தா அந்த அக்காவோட லாபம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஏழு ரூபா. ஸோ இதை நம்ம அச்சீவ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆரம்பத்தில் முடியாது. ஆனால் போக போக கொஞ்சம் கொஞ்சமாக பிஸ்னஸ் பிக்கப் ஆக ஆக கண்டிப்பாக நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கிலோ மாவுக்கு பார்த்திங்கன்னா முப்பது ரூபா செலவாகும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்கேன். ஸோ இப்போது நீங்கள் வந்து விவசாயம் பண்ணுறவங்களா இருக்கிறீங்க, உங்களுக்கு அரிசி பார்த்திங்கன்னா விளைவிச்சு நீங்களே எடுக்கிறீங்க அப்படின்னா ஸோ நோ காஸ்ட் இட்லி அப்படின்னு வச்சுங்க. அதாவது நோ காஸ்ட் ஃபார் ரைஸ் அப்படின்ற மாதிரி இருக்குது அப்படின்னா இட்லியோ அரிசியோட விலை பார்த்திங்கன்னா ஜீரோ ஜீரோ அப்படின்னு நாம் எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இதுக்கு செலவாகிறதே பார்த்திங்கன்னா ஜவ்வரிசி, அவல், வெந்தயம், உளுந்து இதுக்கு மட்டும் தான் செலவாகும். ஸோ மேக்கிங் காஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைஞ்சி போயிடுது. அதாவது அரிசியோட விலையில் ஒன்றுமே இல்லாமல் போயிடுது. ஸோ நம்ம ஜீரோன்னு எடுத்துக்க வேணாம், ஒரு பத்து ரூபா பத்து ரூபான்னு அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஸோ மேக்கிங் காஸ்ட்டு பார்த்திங்கன்னா தொண்ணூறுரூபா ஆகுது. ஸோ அந்த ஒம்பது கிலோ மாவுக்கு பத்து ரூபா ஆகுது செலவாகுது. ஸோ பத்து ரூபா அப்படின்னு கணக்கு போட சொல்ல பார்த்திங்கன்னா ஒரு இட்லியோட விலை வந்துட்டு நாற்பது பைசா தான் வருது. ஸோ ஓகே, இப்போது பார்த்திங்கன்னா எவ்வளோ போட்டிருக்குது நமக்கு ஒரு கிலோ மாவுக்கு வந்துட்டு பத்து ரூபா தான் செலவாகுது அப்படின்ற மாதிரி எடுத்துக்கணும் அப்படின்னா நமக்கான லாபம் பார்த்திங்கன்னா இப்போது உதாரணத்துக்கு ஒரு அஞ்சு கிலோ நம்ம சேல் பண்ணுறோம் வித்தவுட் லேபர் அப்படின்ற மாதிரி இருக்குது அப்படின்னா நம்ம பார்த்திங்கன்னா முந்நூற்றி இருபத்தி ஏழு ரூபா. ஒன்றும் இல்லை, ஒரு நூற்றி பதினஞ்சு இட்லி வந்து நம்மளால் சேல் பண்ண முடியும் அப்படின்னா முந்நூற்றி இருபத்தி ஏழு ரூபா. அதாவது நமக்கு ரைஸ் வந்துட்டு நம்ம நிலத்துலேருந்து நமக்கு கிடைக்குது ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் அப்படின்னு சொல்ல அதை வந்துட்டு வேல்யூ ஆட் பண்ணுறது மூலமாக நமக்கு இந்த லாபம் கிடைக்குது. ஸோ முந்நூற்றி இருபத்தி ஏழு இன்ட்டு முப்பது நாள்னு கணக்கு போட்டால் நமக்கு ஒம்பதாயிரத்தி எட்நூற்றி பத்து ரூபா, மாதத்துக்கு பத்தாயிரரூபா பார்த்திங்கன்னா நம்ம காலையில் மட்டுமே செய்கிற இந்த பிஸ்னஸை வச்சு நம்மளால் கண்டிப்பாக லாபம் சம்பாதிக்க முடியும். ஒரு நல்ல வால்யூம் நமக்கு கிடைக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது அப்படின்னா உதாரணத்துக்கு ஒரு நாளைக்கு பதினஞ்சு கிலோ நம்மளால் இது பண்ண முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தஞ்சு இட்லி சேல் பண்ண முடியுது அப்படின்னா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ரூபா வந்துட்டு ஒரு நாளைக்கு வந்துட்டு லாபமாக கிடைக்குது. ஸோ ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மூலப்பொருளை வந்துட்டு விலையை வந்துட்டு சேஞ்ச் பண்ணி பார்த்தோம். மூலப்பொருளை வந்துட்டு எந்த விலை மாற்றத்தும் செய்ய வேணாம், அப்படி இருக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா சென்னை மாதிரியான ஒரு பெருநகரங்களில் இல்லை ஏதோ ஒரு சிட்டியில் இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி இருக்குது அப்படின்னு நம்ம அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அதாவது ஒர்க்கிங் பீப்புள்ஸ் அதிகமாக வந்துட்டு இருக்காங்க. நிறைய வந்துட்டு வீட்டு வீட்டிலேருந்து வேலைக்கு தான் போகிறாங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படின்ற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி சூழ்நிலை இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல வந்துட்டு நம்மளோட செல்லிங் ப்ரைஸை வந்துட்டு நம்ம மாற்றி அமைக்கலாம். இது வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம காமி இந்த வீடியோவில் காண்பிச்ச எல்லா ப்ராஃபிட் அண்ட் இதுவும் பார்த்திங்கன்னா மூணு ரூபா ஐம்பது பைசா அப்படின்ற அடிப்படையாக வச்சு தான் இருந்துச்சு. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நம்ம செல்லிங் ப்ரைஸை வந்துட்டு சும்மா மாற்றி பார்க்கலாம். உதாரணத்துக்கு ஒரு பெருநகரங்களில் இதை செய்கிறோம் அப்படின்ற மாதிரி இருக்குதுன்னா அஞ்சு ரூபா விற்கிறோம் அப்படின்ற மாதிரி இருக்குன்னா இப்போது ஒரு கிலோ மாவு ரெடி பண்ணுறோம் அப்படின்னா இருபத்தி மூணு இட்லிக்கு பார்த்திங்கன்னா நமக்கு நூறுரூபா லாபம் கிடச்சிடுது. ஸோ பெருநகரம் அப்படின்றதுனால நான் வந்துட்டு ஒரு இருபது கிலோ வந்தே ஸ்டார்ட் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ இருபது கிலோவில் ஸ்டார்ட் பண்ணுறேன். நானூற்றி அறுபது இட்லி வந்து சேல் பண்ணுறோம் ஒரு நாளைக்கு அப்படின்னா நமக்கு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் லாபமே கிடைக்குது. இன்னொன்று நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த செல்லிங் ப்ரைஸை வந்துட்டு நம்ம மாற்றுறது மூலமாக நம்மளோட லாப விகிதம் மாற்றலாம். நம்ம இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம லாபத்தை அதாவது செல்லிங் ப்ரைஸை வந்து மாற்றலாம். மூணு ரூபா ஐம்பது காசு வைக்கலாம். ஓகேங்களா? இப்போ மூணு ரூபா ஐம்பது காசு வைக்க சொல்ல லாபம் இப்படி இருக்குது. ஸோ நாலு ரூபான்னு நான் வைக்கிறேன், லாபம் லாபம் மாறுது. ஸோ நாலு புள்ளி அம் ஐம்பது பைசாக்கு விற்கிறேன் அப்படின்னா அதோட லாபம் மாறுது. ஸோ அஞ்சு ரூபாய்க்கு விற்கிறேன் அப்படின்னா ஸோ அதுக்கான லாபம் மாறுது. ஸோ ஆறு ரூபாய்க்கு விற்கிறேன் அப்படின்ற மாதிரி இருக்குன்னா அதோட லாபம் மாறுது. ஸோ செல்லிங் ப்ரைஸை மாற்றுறது மூலமாகவும் நம்மளோட லாபம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகன்றது தான் இதோட கான்செப்ட். ஸோ மூலதனம் இல்லாதவங்க அப்படின்றவங்களும் இந்த தொழிலை வந்துட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ எந்த இடத்துல செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஷாப்பெல்லாம் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா பத்து மணிக்கு மேலே தான் ஓப்பன் ஆகுது. ஸோ நம்ம வந்துட்டு ஒரு நைன் ஓ கிளாக் வரைக்கும் இந்த பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த ஷாப் முன்னாடியே வந்துட்டு நம்ம ஒரு சின்ன கியாஸ்க் மாதிரி போட்டு கூட நம்ம அதாவது ரிமூவபிள் கியாஸ்க்கு, அதான் அந்த சிம்மெல்லாம் விற்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு கியாஸ்க்கை போட்டு கூட செல் பண்ணலாம். இல்லை வந்து கல்யாண ஆர்டர், பார்ட்டி ஆர்டர் ஏதாவது தெரிஞ்சவங்க மூலமாக நடக்க போகுது அப்படின்ற மாதிரி இருக்குதுன்னா அதுக்கும் நாம் கேட்டு வாங்கி செஞ்சு லாபம் சம்பாதிக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.